Hello friends, welcome to Kala's Food Hub. இன்றைக்கி நம்ம சேனலில் லச்சக்கொட்டை கீரையும் ரத்தமும் வச்சு டிஃப்ரெண்ட்டாக ஒரு டிஷ் எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இதை கிராமத்தில் லச்சக்கொட்டை கீரைன்னு சொல்லுவாங்க. இதுக்கு நஞ்சுண்டான் கீரைன்னு இன்னொரு பேரும் உண்டு. லச்சக்கட்டை கீரையெல்லாம் இந்த மாதிரி தான் இருக்கும். இதில் பின்னாடி இந்த பெரிய நரம்பையும் எடுத்துடணும். ஃபுல்லாக கீழே வரைக்கும் எடுத்துடணும். இந்த நரம்பையும் எடுத்துடணும். இந்த மாதிரி எல்லா கீரையிலையும் நரம்பை எடுத்துட்டு பொடியாக நறுக்கிட்டு வந்துடலாம். லட்சக்கட்டை கீரையை பொடியாக நறுக்கிட்டு வந்தாச்சு. ரத்தத்தை பிணைஞ்சுக்கிடலாம். ரத்தத்தில் எக்ஸ்ட்ரா உள்ள தண்ணியை வடிச்சிட்டு பிணையணும். வடித்து வச்சுக்கிடணும், அதை கீழே ஊற்றக்கூடாது. வடிச்சிட்டு பிணைஞ்சிங்கன்னா தான் பிணையிறதுக்கு ஈஸியாக இருக்கும். இதை நல்லா பொடியாக பிணையணும். இருத்தி அமுக்கி பிணையணும். ரத்தத்தை இந்த அளவுக்கு பொடியாக பிணைஞ்சுக்கிடணும். பிணையிறப்போ ஒன்று ரெண்டு முடி இருந்தால் கவனமாக எடுத்துருங்க. அடுப்பில் ஒரு வடைச்சட்டி வச்சு நல்லெண்ணெய் ஊற்றிக்கலாம். சின்ன வெங்காயம் பொடியாக நறுக்குனது ஒரு கப், பச்சை மிளகாய் ஒன்று நறுக்குனது. அடுப்பை சிம்மில் வச்சு லேசாக வதக்கிக்கலாம். வெங்காயம் இந்த அளவுக்கு வதங்கினா போதும். பொடியாக நறுக்குன லட்சக்கட்டை கீரை ஒரு கப் வதக்கிக்கலாம். கீரை போட்டு வதக்கி ரெண்டு நிமிஷம் ஆகுது. இந்த அளவு வதங்கினா போதும். இப்போ நம்ம கரைச்சி வச்ச ரத்தத்தை ஊற்றிக்கலாம். நல்லா கிளறி கொடுத்துக்கலாம். ரத்தத்திலிருந்து வடித்து வச்ச தண்ணியவும் ஊற்றிக்கலாம். இந்த கீரை கிடைக்கிறப்ப இதே மாதிரி செஞ்சு கொடுங்க. குறுக்கு வலிக்கு ரொம்ப நல்லது. குழம்பு மிளகாய்த்தூள் கொஞ்சம், சீரகத்தூள், உப்பு ஒரு சில நேரம் கடையில் வாங்குறப்பயே போட்டிருப்பாங்க, அதனால செக் பண்ணி பார்த்துட்டு போட்டுக்கோங்க. நல்லா கிளறி கொடுத்துக்கிட்டே இருக்கணும், அல்லது ஒட்டிரும். நல்லா வேகட்டும். கீரையும் ரத்தமும் நல்லா வெந்துருச்சு. மிளகுத்தூள் கொஞ்சம் போட்டுக்கலாம்.
தேங்காய் பூ நல்லா கலரி கொடுத்துக்கலாம். சுவையான லச்சகெட்டகீரை இரத்த பொரியல் ரெடி. உங்களுக்கு இந்த ரெசிபி பிடிச்சிருந்தனா Kala's Food hub சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you friends.